Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வேதியியலில் அணைவு வேதியியலில் முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தி ஐந்து. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் இருபது. கேள்வி ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிட்டு பாருங்கள். ஒன் பை ஒன்னாக அப்படியே விடையும் செக் பண்ணிக்கிட்டே வாங்க.
ஏதாவது ஒரு ஊர் சொல்லுங்க.
வரைபடத்தெல்லாம் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வரைஞ்சி பாருங்கள், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள்.
டியூஷன் எடுத்து பேச போறீங்களா?
ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்கும் விடைகள். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.
தேனி கம்பம், போடி அதெல்லாம் எல்லையே.
ஈக்குவேஷன்ஸ்லாம் வந்து நல்லா எழுதி பாருங்கள். கேள்வியை நல்லா வாசிச்சு வாசித்து பாருங்கள். வாசிச்சுட்டு ஒன் பை ஒன்னாக விடையை செக் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். மூன்று மதிப்பெண் வினாக்கள் தொடர்ந்து வந்துருச்சு. ஒன் பை ஒன்னாக பாருங்கள். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது. ஈக்குவேஷன்ஸ்லாம் வந்து எழுதி பாருங்கள். ஒவ்வொரு இதுக்கும் மாறும் ஈக்குவேஷன்.
நல்லா தானே இருக்கு.
முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
இது எனக்கு வேணாம், இது வேணா சாப்பிட்றீங்களா?
பதினாலாவது கேள்வி பாருங்க.
சாக்லேட் கொஞ்சம் சாப்பிட்டே பாருங்க.
அட்டவணையெல்லாம் எழுதி பாருங்கள், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம்.
ஃபோன் மட்டும் இல்லைனா அதுதான் கிட்ட சொல்லி.
நம்ம இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
நான் உன் காசு பேசுறேன்.
இருபது கேள்விகள் முடிஞ்சு இன்னும் ஐந்து மதிப்பெண் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தஞ்சு. இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ இரண்டு மதிப்பெண் மற்றும் மூன்று மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் வேறுபாடுகள் கேட்டிருந்தாங்கன்னா அட்டவணை போட்டு தான் நீங்கள் எழுதணும். எந்த கொ எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்வி கேட்பாங்க அப்படின்னா creativequestions, அதில் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்றும் வீடியோவுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். பாடவாரியாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.